நல்லா தெரிஞ்சுக்குங்க, நீங்க என்னதான் வாயாலேயே கோட்டை கட்டினாலும், வாயாலேயே தமிழ்ல சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப கிண்டலா சொல்லுவோம், வாயாலேயே வடை சுட்டாலும்னு. என்னதான் பண்ணாலும் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, பொய் சொல்ல துவங்கினீர்களா, எது உள்ள நீங்க எதுவா நினைக்கிறீங்களோ அப்படி இல்லாம வேறையா உங்களை காட்டும் போது அதையே திரும்ப திரும்ப நினைவுல வச்சு மெயின்டைன் பண்றது உங்களுக்கு தெரியாது. ஒரு தரம் சொல்லுவீங்க, ரெண்டாவது தரம் என்ன பண்ணுவீங்க? பொதுவா என்கிட்ட பல பேர் கதை சொல்றதுக்குன்னே வருவாங்க. ஐயா நான் யார் தெரியுமா, நான் இது எப்படி தெரியுமா, அது எப்படி தெரியுமா, பல பேர் கதை சொல்ல வருவாங்க. நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன். ஃபர்ஸ்ட் உட்காந்து அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுருவேன். ஒரு 10 நிமிஷம் வேற ஏதாவது சப்ஜெக்ட் பேசிட்டு இருந்துட்டு அவங்க சொன்னதை திரும்ப சொல்ற மாதிரி சில கேள்விகளை மட்டும் தான் கேட்பேன். அந்த திரும்ப சொல்ல வராம ஃபெயில் ஆகும் போதே தெரிஞ்சு போயிடும். நம்ம பிரச்சனையே ஒரு பொய்ய சொன்னா அதை நினைவுல வச்சுட்டு இருந்து அப்படியே மெயின்டைன் பண்றதுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு நினைவு இருக்காது. அப்ப என்ன ஆகும்னா, நீங்க உண்மையிலேயே உங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்களை சுத்தி இருக்கவங்க 2-3 நாள்ல கண்டுபிடிச்சிருவாங்க. அதனாலதான் நீங்க என்னவா உங்களை காட்ட முயற்சி பண்ணாலும் அவங்க என்ன பண்றாங்க, எனக்கு தெரியாதா. நீங்க ரொம்ப வேக வேகமா என்னென்னவோ பில்டப் கொடுக்க அப்படியே புறங்கையில தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்க? கை தூக்குங்க. காரணம், உள்ளுக்குள்ள நம்முடைய மமகாரம், நம்மை பற்றி நாம் வைத்திருக்கின்ற கருத்தில் நமக்கே தெளிவு இல்லாதது, துணிவு இல்லாதது. ஆழ்ந்து கேளுங்க. நம்மளை பத்தி நாம நினைக்கிறது ஒண்ணு, சொல்றது இன்னொன்னு, அவங்க புரிஞ்சுக்கிறது இன்னொன்னு, நாம மத்தவங்களை பத்தி புரிஞ்சுக்கிறது இன்னொன்னு. இந்த 4 பொண்டாட்டிக்கு நடுவுல வாழறவன் எப்படி நிம்மதியா வாழ முடியும்? நம்ம வாழ்க்கையே இந்த நாலுத்துக்கு நடுவுல நடக்கிற மிகப்பெரிய நரகம், மிகப்பெரிய போராட்டம். உங்க வாழ்க்கையில இருக்க எல்லா பிரச்சனைக்கும், உடல் நலம் உட்பட, மனநலம் மட்டுமல்ல, குடும்ப பிரச்சனைகள் மட்டுமல்ல, பொருளாதார பிரச்சனைகள் மட்டுமல்ல, உடல் நலம் உட்பட எல்லாவற்றிற்கும் அடிப்படை காரணம் இந்த நான்கும் தெளிவில்லாமல் இயங்கிக் கொண்டிருப்பது. இந்த நான்கும் தெளிவில்லாமல் இயங்கிக் கொண்டிருப்பது, அதுதான் இனாத்தன்டிக் ஐடென்டிட்டி.